அர்த்தம்? ஆசீர்வாதமாக இருக்கிறன்னு என்ன அர்த்தம்? உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னார். உன்னால மற்றவனுக்கு ஆசீர்வாதம் தான்டா, சாபம் கிடையாது அப்படின்னார். உன்னால மற்றவனுக்கு நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்காதுன்னார். எத்தனை பேருக்கு புரியுது? ஆசீர்வாதம்னா அதான் அர்த்தம். உன் நிமித்தம் மற்றவர்கள் நன்மை அடைவார்கள். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. புரியுதுங்களா? நம்ம நல்லா இருப்போம், நம்ம மூலமா நிறைய பேர் நல்லா இருப்பாங்க. அதான் சார் வாழ்க்கை. ஆமேன். அதான் அழைப்பு. மற்றதெல்லாம் பிழைப்பு. நிறைய பேர் இன்னைக்கு பிழைப்புக்காக தானே வாழ்ந்துட்டுருக்குறோம் கிறிஸ்தவர்கள். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே எப்படி ஆகிலும் அந்த கடன் அடைக்க ஆண்டவரே, தப்பு கிடையாது. பாருங்க, நம்ம அழைப்பு நமக்கு சரியாக புரியாததுனால நம்ம ஜெப ப்ரேயர் ரிக்வஸ்ட்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது. அதுவே நமக்கு பெருசு. பல வருஷமாக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆண்டவரே எப்படி ஆகிலும் அந்த கடனை அடைப்பீராக. அல்லேலூயா. ஆவியில நிரம்பி, அதிகாலையில் எழுந்து ஆவியில நிரம்பி, ஒரு வட்டி தான் கூடிட்டே போதே தவிர கடன் அடைஞ்சவாறு இல்லை. பிழைப்பாகி போச்சு சார். கடன் அடைக்கிறதுக்கு ஆண்டவரே உதவி செய்யுங்க, ஆண்டவர் என் பிள்ளை மார்க் எடுக்க உதவி செய்யுங்க, என் பிள்ளை கல்யாணத்துக்கு உதவி செய்யுங்க, பிள்ளைக்கு வேலைக்கு உதவி செய்யுங்க, பிள்ளைக்கு பிள்ளைக்கு ஆண்டவரை உதவி செய்யுங்க, ஆண்டவரை உதவி செய்யுங்க. பிரேயர் ரிக்வெஸ்டாகவே போச்சு பிழைப்பு. உங்களை அழைச்ச அழைப்பு இதுக்காக இல்லை. ஆமேன். நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் வாழ, நீங்கள் உங்கள் மேலே இருக்கிற அபிஷேகம் மற்றவங்களுக்கு அப்படியே பரவும். ஆமே நாமே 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 நாமே. அநேகரை விடுதலை ஆக்குகிறவர்களாய். உங்களுக்காக ஜெபம் பண்ணுறவங்களா இல்லை. நீங்கள் ஜெபிச்சு நீங்கள் தலையில் கவிச்சு மற்றவங்க சுகமாவாங்க. அதான் உங்கள் மேலேயும் என் மேலேயும் இருக்கிற அழைப்பு. எனக்கு மட்டும் இல்லை, ஒரு பாஸ்டர் உங்களுக்கும் அதே அழைப்பு தான். நான் நின்று பிரசங்கம் பண்ணுறேன், நீங்கள் வீட்டில் உட்காந்து கேட்குறீங்க, நாளைக்கு நீங்கள் பிரசங்கம் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். தயவுசெய்து இன்னைக்கு தேவன் நம்முடைய மைண்டெல்லாம் சரி பண்ணுறார். ஆமேன் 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 ஆமேன். எத்தனை பேர் நம்புறீங்க? கரெக்ட் தான் பிரதர், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னீங்கன்னா அக்செப்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம பிரசங்கமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். யாரையும் சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. ஆமேன். சாமுவேல் தானே, சின்ன பையன் தானே நினச்சிடக்கூடாது. கர்த்தர் அவன் மூலமாக தான் பேசினார். புரியுதுங்களா? ஆமேன். சில நேரங்களில் கர்த்தர் சின்ன சாமுவேலை கொண்டும் பேசுவார், சின்ன தாவீதை கொண்டு கோலியாத்தை காலி பண்ணுவார். எத்தனை பேர் புரியுது? சீனியர் யுத்த வீரன் பெலிஸ்தியர்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டினது யாரு? சவுல் ராஜா, முதல் ராஜா. அங்கு இஸ்ரவேல் ஜனத்திலேயே அதிக ஹைட் உள்ளவன் அவன்தான். அந்த இஸ்ரவேல் ஜனம் கோத்திரமே கூட்டமே ஒட்டுமொத்த கூட்டமே வந்து நின்றா கூட அவன் தோலுக்கு கீழே தான் இருப்பாங்க. அப்பேற்பட்ட வாட்ட சாட்டமான ஆள் யாரு? சவுல்.
முதல் ராஜா, ஹைட்டு வெயிட்டு கம்பீரம், யுத்த வீரன், சரிங்களா? பயங்கரமான யுத்த வீரன். அடுத்து தாவீதுனுடைய மூத்த அண்ணன், தாவீதுடைய ரெண்டாவது அண்ணன், தாவீதுடைய மூணாவது அண்ணன், யுத்த வீரர்கள் எல்லாம் அங்கதான் சார் இருக்காங்க. ஒட்டுமொத்த இஸ்ரவேலுடைய படை அங்கதான் இருக்கு. கோலியாத்தை தட்டி கேட்க ஒருத்தனுக்கு தும்பு, இது என்னது, துணிவு இல்லை, துப்பு இல்லை. அதான் நான் பார்த்தேன் சார். ஆமாம், ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் இதெல்லாம். ஆமாம், உங்கள் மைண்டெல்லாம் ஓப்பன் ஆயிடணும், புரியுதுங்களா? ஆமாம், அவரு இவர் நீங்கள் பெரிய ஆள், உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரியவர், சாதாரண நினச்சிடாதீங்க, யாரையுமே சாதாரண நினச்சிடாதீங்க. அவங்கவுங்க அழைப்பு அவங்கவுங்க நிறைவேற்றுவாங்க. உங்கள் மேலே இருக்கிற அழைப்பு பெருசு, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆமேன். கோலியாத்து 40 நாள் வந்து கத்துறான். யாராவது ஒருத்தன் ஒண்டிக்கு ஒண்டி வாங்கடா எங்கட, தைரியம் இருக்கா? நீங்கள் என்ன ஜெயிச்சிட்டா நாங்கள் என் இராணுவம் ஃபுல்லாக உங்களுக்கு அடிமை, என் ஜனங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு அடிமை, ஆனால் நீங்கள் தோத்துட்டா எங்களுக்கு அடிமை. எவனா ஒருத்தனை மீச வச்சு ஆம்பளை இருக்கான அப்படின்றான். இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறான். சவுலுக்கு முடியல, பயம். தாவீதுடைய அண்ணன்மார் 3 பேர் இருக்கிறான், ஒருத்தனுக்கும் துணிச்சல் இல்லை. மன்னனையே பார்த்துட்டு இருக்கிறான். திடீர்னு வந்தான் பாருங்க சின்ன தாவீது. சவுல் யாரு? சீனியர். மூத்த அண்ணே, ரெண்டாவது அண்ணே, மூணாவது அண்ணெல்லாம் யாரு? சீனியர். ஆனால் கோலியாத்தை கண்டு நடுங்கி போய் இருக்கிறான். ஜூனியர் தாவீது வராப்புல, என்ன பிரச்சனை என்ன அப்படின்றான். யார் இவன் அப்படின்றான். உடனே இவன் தான் கோலியாத்து, கொஞ்ச நாளாக குடசல் கொடுத்துட்டு இருக்கிறான் நமக்கு அப்படின்னு. அப்படியா? ஆமாம். இஸ்ரவேலின் சேனையை நிந்திப்பதற்கு இவன் யார்? விருத்த சேதனம் உள்ள, ஆமாம், என் முன்னாடி அவன்லாம் சாதாரணம். விருத்த சேதனம் மற்ற அவன் யார்? ஏன்னா தேவ ஆவி உள்ள இருக்கு, ரொம்ப முக்கியம். தேவ ஆவியானவர் உள்ள இருந்து தேவ ஞானத்தினால நிரப்பி இருக்கிறார். தைரியமா பேசுறான். ஆமா, சவுல்கிட்ட போயிட்டா, ராஜா இவனை நான் காலி பண்றேன்றான். டேய் உன்னால முடியாது, என்னாலே முடியல, நானே சோர்ந்து போய் உட்காந்துருக்கிறேன் அப்படின்றார். இல்லை ராஜா, ஒரு காலத்து ஒரு டைம் சிங்கத்தின் வாய்க்கும் கரடி வாய்க்கும் தப்பு வைத்த கர்த்தர். ஆமேன். ஆமா, இவனுடைய கைக்கு என்னை தப்பு வைப்பா. ஆமா, நான் கர்த்தர் என் கூட இருக்கிறார், எனக்கு தெரியும், நான் இவனை காலி பண்ணுவேன்னு சொல்லிட்டு போனான் பாருங்க. ஆமா, அவன் சொல்றான் கோலியாத், என்னடா ஒரு கம்பு எடுத்துட்டு வரேன், நான் என்ன நாயா அப்படின்றான். தாவீது பதிலுக்கு சொல்றான், நீயோ ஆமா யுத்த என்னது நீ ஈட்டி கேடயம் இதெல்லாத்தையும் நம்பிட்டு வந்து நிற்கிற, நான் இஸ்ரவேலின் நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளின் கர்த்தரை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்டா. அவர் எனக்குள்ள இருக்கிறார், அவர் என் கூட இருக்கிறார். நீ பெரிய ஆளா இருக்கலாம், நீ பெரிய அரக்கனா இருக்கலாம், ராட்சசனா இருக்கலாம், பெரிய யுத்த வீரனா இருக்கலாம், உன்கிட்ட ஈட்டி இருக்கலாம். உனக்கு ஈட்டியை பிடிக்கிறதுக்கு ஒருத்தன் கூட நிற்கிறான் பக்கத்தில், கையில் கொடுக்கறதுக்கு ஆட்கள் பலம் இருக்கலாம். ஆனால் என் கூட இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் பறிக்கலும் பெரியவர். நான் பாருங்க, ஒரே அடி ஆமாம், அடித்து காலி பண்ணி அவன் ஆயுதத்தை எடுத்து அவனே காலி பண்ணிட்டான். சின்ன தாவீது கையை தட்டி. சாதாரணமாக நினச்சிடாதீங்க சிஸ்டர், உங்களை நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. தேவன் உங்கள் மேலே வச்சிருக்கிற அழைப்பு பெருசு. அவர் சொல்ல கேட்டுட்டு போய்கிட்டே இருங்க. உலகம் ஒரு நாள் உங்கள் பின்னாடி நிற்கும். ஆமென். உங்களை வசைபாடுகிற உலகம் ஒரு நாள் உங்கள் பின்னாடி நிற்கும். உங்களை மட்டமாய் பேசுகிற ஒரு கூட்டம் உங்களோடு வந்து தீர்க்க தரிசனம் கேட்கும். ஆமென். உங்களுக்குள் இருக்கிற ஒரு பெரியவர் இருதயத்தின் ஆழத்திலிருந்து.